அப்படி இருந்ததுன்னா திமுகவில் இருக்கிற இன்றைக்கு ஆட்சி செய்கிற ஒரு முதலமைச்சரை it is wrong uncle, what uncle? நான் கேட்குறேன் ஒரு கேள்வி. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்து நீங்கள் ஆன்டின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த அம்மா உங்களை வச்சு பார்க்குமா? இல்லை கேட்குறோம் நாங்கள். ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, கொடநாட்டில் போய் காத்து கிடந்தவங்க தானே நீங்கள் அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு. What uncle, it is wrong uncle. ஒரு அரசியல் ஐம்பது வருஷமாக இருக்கிற ஒரு தலைவர் அவர். எங்களுக்கு அவங்க கொள்கை ரீதியில் கட்சி ரீதியில் மாறுபட்டவர். நாங்களும் மேடையில் பேசியிருக்கிறோம். இவ்வளவு தரம் தாழ்ந்து மூன்றாம் கட்ட அரசியல்வாதி மாதிரினா நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், அப்போ நீங்கள் எப்படி பேசணும்? தரம் வேணும், நாகரிகம் வேணும். ஒரு முதலமைச்சரை இவ்வளவு தரக்குறைவாக வந்து நீங்கள் பேசக்கூடாது, அது தப்பு. ஏன்னா அடுத்தாவது நீங்கள்